அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Tamil Quran audio channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 16 அந்நஹ்ல் வசனங்கள் 1 முதல் 10 வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
أتى أمر الله فلا تستعجلوه سبحانه وتعالى عما يشركون.
அல்லாஹுவின் கட்டளை வந்துவிட்டது, எனவே நீங்கள் அதற்காக அவசரப்படாதீர்கள். அவன் தூயவன், அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் உயர்ந்தவன்.
ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا أنه لا إله إلا أنا فاتقون.
என்னை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, எனக்கே அஞ்சுங்கள் என எச்சரிக்குமாறு தன் அடியார்களில் தான் நாடியோர் மீது தனது கட்டளையான இறை செய்தியை கொண்டு அவன் வானவர்களை இறக்கி வைக்கிறான்.
خلق السماوات والأرض بالحق تعالى عما يشركون.
வானங்களையும் பூமியையும் நியாயமான காரணத்துடனே அவன் படைத்துள்ளான். அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அவன் உயர்ந்தவன்.
خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين.
அவன் மனிதனை விந்து துளியிலிருந்து படைத்தான். ஆனால் இப்போது மனிதன் பகிரங்கமாக தர்க்கம் செய்கிறான்.
والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون.
அவனே கால்நடைகளை படைத்தான். அவற்றில் உங்களுக்கு கதகதப்புள்ள கம்பளியும் வேறு பல பயன்களும் உள்ளன. மேலும் அவற்றிலிருந்து நீங்கள் சாப்பிடுகிறீர்கள்.
ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون.
நீங்கள் மாலையில் திரும்பி வரும்போதும் காலையில் ஓட்டிச் செல்லும் போதும் அவற்றில் உங்களுக்கு ஓர் அழகு இருக்கிறது.
وتحمل أثقالكم إلى بلد لم تكونوا بالغيه إلا بشق الأنفس إن ربكم لرءوف الرحيم.
அவை நீங்கள் மிகவும் சிரமப்பட்டு சென்றடையும் ஊருக்கு உங்களை சுமந்து செல்கின்றன. உங்கள் இறைவன் கருணையாளன், நிகரிலா அன்பாளன்.
والخيل والبغال والحمير لتركبوها وزينة ويخلق ما لا تعلمون.
குதிரைகள், கோவேறு கழுதைகள், கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் சவாரி செய்வதற்காகவும் அலங்காரமாகவும் படைத்துள்ளான். அவன் நீங்கள் அறியாதவற்றையும் படைப்பான்.
وعلى الله قصد السبيل ومنها جائر ولو شاء لهداكم أجمعين.
நேர் வழி காட்டுவது அல்லாஹுவையே சார்ந்துள்ளது. வழிகளில் கோணலானதும் உண்டு. அவன் நாடியிருந்தால் உங்கள் அனைவரையும் நேர் வழியில் செலுத்தி இருப்பான்.
هو الذي أنزل من السماء ماء لكم منه شراب ومنه شجر فيه تسيمون.
அவனே வானிலிருந்து மழையை இறக்கினான். அதில் உங்களுக்கு குடிநீரும் உண்டு. அதில் நீங்கள் மேய்ப்பதற்கான தாவரங்களும் உள்ளன.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக.
இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.